அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஒவ்வொருத்துக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகள், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்திகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிறக்கும்போது இருக்கக்கூடிய காலநிலைகள் மற்றும் நாட்களை பொறுத்து வேறுபடும். நீங்கள் பிறந்தது பகல் அல்லது இரவு அல்லது அதிகாலையாக இருந்தால் இந்த நேரங்களில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய நபர்களுடைய குணங்கள் என்ன, திறமைகள் என்ன, சக்திகள் என்ன அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் seenuvasan tamilselvi mani. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒரு குழந்தை பிறப்பது என்பது கடவுளுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே அது சாத்தியம். அப்படி கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த உலகத்தில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையுமே தனித்துவமான திறமைகளும் சக்திகளும் பெற்றவை. இந்த திறமைகளும் சக்திகளும் பார்த்தீங்கன்னா பல்வேறு சூழ்நிலைகள் மற்றும் பல்வேறு காரணிகளை பொறுத்து வேறுபடும். பொதுவாக நீங்கள் பிறக்கக்கூடிய நேரம் அது பகலாக இருந்தால், இரவாக இருந்தால், அதிகாலையாக இருந்தால் உங்களுடைய குணங்கள் பண்புகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பிறக்கக்கூடிய நேரம் சூரிய உதயத்திற்கு பின்பு காலையில் இருந்தால் நீங்கள் எப்படி பற்றுவீங்க, உங்களுடைய குணங்கள் என்ன? நீங்கள் உயர்வான ஆற்றல் பெற்றவர்கள். காலையில் பிறந்தவர்கள் அதிக ஆற்றலுடன் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே ரொம்ப ஆக்டிவாக எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. ஒவ்வொரு நாளுமே உத்வேகத்துடன் தொடங்குவாங்க. இந்த நாளில் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிக்கணும், ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அந்த நாளை ஆரம்பிப்பாங்க. வாழ்க்கையை பற்றிய ஒரு நேர்மையான ஒரு கண்ணோட்டம் இருக்கும். நம்ம வாழ்க்கை நம்ம பாசிட்டிவாக நினைக்கணும், பாசிட்டிவாக செய்யணும், எந்தவித எதிர்மறையான விஷயங்கள் தப்பும் நடந்துடக்கூடாது அப்படின்னு நல்ல நேர்மையான எண்ணங்கள் நிறைந்திருக்கும். பிரச்சனைகளை கூட நம்பிக்கையுடன் அணுகி அதை தீர்வு காணக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் இவர்கள். இவர்கள் பார்ப்பதற்கு வசீகரமான ஒரு தோற்றம் இருக்கும். இவர்கள் பேச்சிலும் செயலிலும் ஒரு விதமான ஈர்ப்பு சக்தி இருக்கும். இவங்க பேசுனாங்கன்னா அப்படியே நின்று கேட்டுக்கிட்டே இருக்கலாம், ரசிச்சுட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு கனிவான பேச்சு இருக்கும், நல்ல ஒரு பொலிவான முகம் இருக்கும். இயற்கையாகவே இவர்களிடம் பேசணும், பழகணும் அப்படின்னு ஒரு ஈர்ப்பு சக்தி பெற்றவர்களாக இவர்கள் திகழ்வார்கள். இந்த பண்புகள் குணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்த பிறகு காலையில் பிறந்தவர்களுக்குரிய குணங்களாக சொல்லப்படுது. மதியம் உச்சி பொழுதில் பிறந்தவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? அதிகபட்ச சூரிய ஆற்றல் இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் சூரியன் உச்சத்தில் இருக்கும்போது பிறந்தவர்கள் அனைத்து குணங்களும் உச்சத்தில் காணப்படும். நல்ல உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். இவர்கள் எந்த ஒரு விஷயத்தில் முடிவெடுத்தாலும் மிக தீர்க்கமாக உறுதியாக முடிவெடுப்பார்கள், பின்வாங்க மாட்டார்கள். ஒரு விஷயத்தில் முன் வந்தாங்க அப்படின்னா பின்வாங்க மாட்டார்கள். நல்லா துணிந்து அந்த விஷயத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். நிர்வாக திறமை, சிறந்த நிர்வாக திறனும் எதையும் திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஆற்றலும் இவர்களிடம் அதிகமாக இருக்கும். கல்வி மற்றும் கற்பதில் அதிகம் ஆர்வம் காட்டுவார்கள். புதிய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், புதிய விஷயத்தை அறிஞ்சிக்கணும் அப்படின்னு அதன் மீது அதீதமான ஆர்வமும் இன்ட்ரெஸ்டும் இருக்கும்.
நியாயமான குணங்க. இவர்களிடம் கோபம் இருக்கும், ஆனால் அதே சமயம் நியாயமாக நிதானத்துடன் அதை பேசி நேர்மையான முறையில் அதை சுமூகத்துக்கு கொண்டு வருவாங்க. இதுபோல குணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா மதிய பொழுதில் உச்சி வெயிலில் பிறந்த குழந்தைகளுடைய குணங்களாக சொல்லப்படுது. சூரியன் அஸ்தமனத்திற்கு முன்பு மாலை நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய குணங்கள் பண்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, மாலையில் பிறந்தவர்கள் ஆழமான உள்ளுணர்வு கொண்டவர்களாக இருப்பார்கள். வரப்போவதை முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய திறன் இவர்களிடம் இருக்கும். இவர்களுக்குரிய ஆன்மாவின் சக்தி அதீதமாக இருக்கும். பிறருக்கு உதவி செய்வதிலும் அதிகம் ஆர்வம் காட்டுவார்கள். தங்களை சுற்றியிருப்பவர்கள் தேவைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இவர்களிடம் படைப்பாற்றல் அதிகமாக இருக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்குவாங்க, புதிய விஷயங்களை உருவாக்குவாங்க. கலை மற்றும் ஓவியம், கவிதை, கட்டுரைகள் இது போல ஒரு விஷயத்தை உருவாக்குவதில் தன்னை அதிகமாக ஈடுபடுத்திக் கொள்வார்கள். மேலும் கதை எழுதுதல், ஒரு படம் உருவாக்குதல் இது போல விஷயங்கள் அதிகமாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். மனித உணர்வுகளை பற்றி ஆழமாக புரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை இவர்களிடம் இருக்கும். இதனாலே இவர்கள் எளிதில் நல்ல நண்பர்களை அதிகமாக பெறுவார்கள். நல்ல நம்பிக்கைக்குரிய நபர்களாக இவர்கள் திகழ்வார்கள். இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா காலையில், மதியம், மாலை நேரங்களில் பிறந்த குழந்தைகளுக்குரிய குணங்களாக சொல்லப்படுது. நீங்கள் இரவு நேரங்களில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குணங்கள் பண்புகள் எப்படி இருக்கும்? சூரியன் மறைந்த பிறகு வரக்கூடிய இரவு பொழுதில் பிறந்தவருடைய குணங்கள். இவர்கள் சமூக நிகழ்வுகளில் மற்றவர்களுடன் பழகுவதில் ஆர்வம் அதிகமாக காட்டுவாங்க. சோசியல் கான்டாக்ட் அதிகமாக இருக்கும். தன்னையும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களிடமும் அதிகமாக நெருங்கி பழகி அவங்களுடைய கஷ்டங்களை நஷ்டங்களை தெரிந்து அதனுடன் அனுசரித்து வாழக்கூடிய நல்ல குணம் பெற்றவர்கள். பிறருக்கு ஏற்படும் பிரச்சனைகளை தெரிந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய யோசனைகளும் வழிகளும் இவர் காட்டுவார். அந்த அளவுக்கு வல்லவர், ஞானம் பெற்றவராக சொல்லப்பட்டது. நள்ளிரவில், அதாவது 11 மணிலிருந்து 1 மணிக்குள்ள பிறந்த குழந்தைகள் நள்ளிரவின் ஆழ்ந்த அமைதியில் பிறந்தவர்கள். இவர்கள் ஆன்மீகத்தில் மீது இயல்பான ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். தியானம், யோகா போன்ற விஷயங்களை தங்களை அதிகமாக ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அமைதியே அதிகம் விரும்பக்கூடிய நபர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். அதே சமயம் மர்மங்கள் அதிகமாக இருக்கும் இவர்களிடம். இவர்கள் முழுமையாக புரிந்து கொள்வது கடினம். தங்களின் தனிப்பட்ட விஷயங்கள் அதிகமாக பகிர்ந்து கொள்ளவே மாட்டார்கள். மேலும் மற்றவர்களிடமும் அதிகமாக பேச மாட்டார்கள். ஒரு விதமான மர்மமாகவே இவர்கள் இருப்பார்கள். பொதுவாக மற்றவங்க மனசு காயப்படுத்தாமல் வேதனைப்படுத்தாமல் தங்களுடைய கருத்துக்களை தெளிவாக அழகாக சொல்லக்கூடிய நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். தனக்கு சரின்னு பட்டதை நல்லபடியாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாக இவர்கள் விளங்குவார்கள். இந்த குணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா நள்ளிரவில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்களாக சொல்லப்படுது. நீங்கள் பிறந்தது அதிகாலையாக இருந்தால் சூரியன் உதயத்திற்கு முன்பு 3 to 6 இந்த நேரங்களில் நீங்கள் பிறந்தவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கனவு காண்பவர்கள் மற்றும் லட்சியவாதிகள் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்கள் வாழ்க்கையில் பெரிய லட்சியங்கள் இருக்கும், பெரிய கனவுகள் இருக்கும். அதை அடைவதற்கு விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தைரியம் இது போல நிறைய நல்ல குணங்கள் இருக்கும். இந்த விஷயத்தை அடையணும், இந்த விஷயத்தை சாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஆழமாக இவர்களிடம் இருக்கும்.
இவர்கள் சவால்களை கண்டு துவண்டு விட மாட்டார்கள். எப்பொழுதும் விடாமுயற்சியுடன் செயல்படுவார்கள். அதே போல பிரபஞ்சத்தினுடைய இணைப்பு அதிகமாக இருக்கும். இவர்களிடம் பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பாற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும். இவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ, என்ன ஆசைப்படுறாங்களோ தங்களுடைய ஈர்ப்பு சக்தியின் மூலம் அதை அடையக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். தன் வாழ்க்கையில் இவர்கள் நினைத்ததை நினைத்த மாத்திரத்திலே அடையக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். ஒரு மனிதன் பிறப்பு என்பது ஒரு மிகப்பெரிய அதிசயம். அந்த அதிசயமான மனிதன் பிறக்கும்போது அவனுடைய குணங்கள், திறமைகள், சக்திகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா அவன் பிறக்கக்கூடிய நேரம், பிறக்கக்கூடிய நாள், பிறக்கக்கூடிய கிரகணம், பிறக்கக்கூடிய திசை, இதை பொறுத்து பல்வேறு விதமான சக்திகளும் திறமைகளும் அவனுக்குள் வந்து சேரும். அதை வைத்து அவனுடைய தனி திறமைகள் என்ன, அவனுடைய தனி குணங்கள் என்ன அவன் அறிந்து அதன் மூலம் இந்த உலகத்துக்கு அவன் எதற்காக வந்தான் அப்படின்னு ஆராய்ந்து செயல்பட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் இந்த உலகத்தில் மிகப்பெரிய லெவலில் மிக உயர்ந்த நிலைக்கு வருவான். இந்த உலகத்தில் மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும், அது பணத்தால் அல்லது வசதியால் அல்லது மிகப்பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே தன்னுடைய தனித்திறமைகள் என்ன என அறிந்து அதன் வழியில் ஒழுக்கமாக சென்றவர்களே. நீங்களும் உங்களுக்குள் இருக்கக்கூடிய தனித்திறமைகள் என்ன என்று கண்டுபிடிச்சி அதை சரியான முறையில் பயன்படுத்தி ஒழுக்கமான முறையில் நீங்கள் நடந்தீங்க சென்றீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய உச்சத்திற்கும் உயர்வுக்கும் அழியாத புகழுக்கும் நீங்கள் செல்ல முடியும். உங்களுடைய திறமை என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சில நேரங்களில் அதிகமான செல்வம், அதிகமான அதிகாரத்தில் ஒழுக்கம் தவறினால் அந்த ஒரு நொடி உங்களுடைய திறமை என்னவாக இருந்தாலும் இந்த உலகம் உங்களை மதிக்காது, இந்த உலகம் உங்களை போற்றாது. எந்த அளவுக்கு திறமை முக்கியமோ அந்த அளவுக்கு ஒழுக்கமும் முக்கியம். ஒழுக்கம், திறமை இது இரண்டும் சமநிலையில் இருந்தால் மட்டுமே ஒரு மனிதன் இந்த உலகில் அழியாத புகழையும் மிகப்பெரிய உச்சத்தையும் அடைய முடியும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்தீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதிகாலையில் பிறந்ததாக என்னுடைய அம்மா சொன்னாங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.